வணக்க மக்களே, ஒரே இடத்துக்கு மூணு பேர் போட்டி போடுறாங்க. ரேஸ்ல தமிழக வீரர் முந்துவாரா அப்படின்றதான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி PLAYING LEVENல ஒரே இடத்துக்கு மூணு பேர் போட்டி போடுற நிலை உருவாகி இருக்கு. அஞ்சு போட்டிகள் கொண்ட இந்த தொடர்ல இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல முன்னிலை பெற்றுள்ள நிலையில நாலாவது டெஸ்ட் போட்டி புதன்கிழமை தொடங்குது. இந்த தருணத்துல இந்திய அணியுடைய பந்துவீச்சு படையில மிகப்பெரிய நெருக்கடி ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. ஆகாஷ் தீப் மற்றும் அர்ஷ்தீப் சிங் இவங்க ரெண்டு பேரும் காயம் காரணமா நான்காவது டெஸ்ட் போட்டியில விளையாட மாட்டாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த தருணத்துல மான்செஸ்டர் ஆடுகளம் சுழல்பந்து வீச்சுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜடேஜா இந்த தொடர்ல பேட்டிங்ல நான்கு அரை சதம் அடிச்சிருக்காரு. ஆனா பந்து வீச்சுல வெறும் மூன்று விக்கெட்ஸ் மட்டும் தான் வீழ்த்திருக்காரு. தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் மொத்தமா நடப்பு டெஸ்ட் தொடர்ல நாலு இன்னிங்ஸ்ல எழுபத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருக்காரு. இதுல இவர் அடிச்ச அதிகபட்ச ஸ்கோர் நாற்பத்தி ரெண்டு. பந்து வீச்சுல இதுவரைக்கும் அஞ்சு விக்கெட்ஸ் வாஷிங்டன் சுந்தர் கைப்பற்றிருக்காரு. குறிப்பா லார்ட்ஸ் மைதானத்துல ரெண்டாவது இன்னிங்ஸ்ல வாஷிங்டன் சுந்தர் இருபத்தி ரெண்டு ரன்கள் விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்ஸை வீழ்த்திருக்காரு. இதனால வாஷிங்டன் சுந்தருடைய பந்து வீச்சு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஆனா அவருடைய பேட்டிங் எதிர்பார்த்தபடி அணிக்கு கை கொடுக்கல. மூன்றாவது டெஸ்ட் போட்டியில அவர் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல டக் அவுட் வேற ஆயிருக்காரு. ஒருவேளை அவர் கொஞ்சம் நிலைச்சு நின்னு ஆடி இருந்தா இந்திய அணி வெற்றி பெற்றிருப்பாங்க. இந்த தருணத்துல மான்செஸ்டர் டெஸ்ட் போட்டியில குல்தீப் யாதவ அணில சேர்க்க வேண்டும் அப்படின்னு பல குரல்கள் வலுத்துட்டு இருக்கு. அதோட கீழ் வரிசையில இடம்பெற்றுள்ள ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டியும் காயம் அடைஞ்சிருக்காரு. இதனால அவருக்கு மாற்று வீரர் அப்படின்னா ஷர்துல் தாக்கூர் சரியான தேர்வா இருப்பாரு. ஆனா ஷர்துல் தாக்கூரும் பந்து வீச்சு மற்றும் பேட்டிங்லயும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. இதன் மூலமா நிதிஷ் ரெட்டி குமார் இடத்துக்கு குல்தீப் யாதவ சேர்க்கலாமா இல்ல வாஷிங்டன் சுந்தர ரெண்டாவது பந்து வீச்சாளரா சேர்க்கலாமா அப்படின்ற குழப்பத்துல இருக்காங்க இந்திய அணி. ஒருவேளை குல்தீப் யாதவ் பந்து வீச்சு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னு கம்பீர் நம்புனா வாஷிங்டன் சுந்தர் வெளியேற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கிலாந்து ஆடுகளத்துக்கு மூன்று சுழல்பந்து வீச்சாளர்கள் தேவையே இல்லாத ஒண்ணு. ஒருவேளை வாஷிங்டன் சுந்தர் தன்னுடைய இடத்தை பிடிச்சுக்கிட்டா நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலா ஷர்துல் தாக்கூர் இடம் பெறுவாரு. இதன் மூலமா குல்தீப்க்கு திரும்பவும் இடம் கிடைக்காது. இதன் காரணமா கம்பீர் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்புல ரசிகர்கள் இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இங்கிலாந்து அணியில பாத்தீங்கன்னா சுழல்பந்து வீச்சாளர் ஷோயிப் பஷீர் விலகி இருக்காரு காயம் காரணமா. தற்போது அவருக்கு பதிலா லியான் தாசன் சேர்க்கப்பட்டிருக்காரு. கருண் நாயர் மாதிரியே கடைசியா இங்கிலாந்து அணிக்காக விளையாடி எட்டு வருஷம் ஆகுது. பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு இப்படின்னு ரெண்டுலயுமே ஓரளவுக்கு நல்லா விளையாடக்கூடிய வீரர் தான் அவரு. அது மட்டும் இல்லாம மான்செஸ்டர் டெஸ்ட் போட்டியில ஆடுகளம் சுழலுக்கு சாதகமா இருக்கிறதுனால தாசன் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இந்த சூழல்ல இங்கிலாந்து அணி கேப்டன் ஸ்டோக்ஸ் காயமடைஞ்ச நிலையில அவர் முழு உடல் தகுதி எட்டியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கு. இதன் காரணமா அவர் நாலாவது டெஸ்ட் போட்டியில களம் இறங்குறாரு. இங்கிலாந்து அணியோட PLAYING eleven அப்படின்னு பார்த்தோம்னா Jack Crawley, Ben Duckett, Ollie Pope, Joe Root, Harry Brook, Ben Stokes, Jamie Smith, Liam Dawson, Chris Woakes, Brydon Carse, Jofra Archer. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.